அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி உங்கள் கொலுசு பளபளன்னு ஆகணுமா? இந்த கொலுசு வந்து என் டெலிவரிக்கு அப்புறம் நான் போடவே இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகுது. இப்போ தான் எடுத்து பார்த்தேன். அது வந்து கருப்பாக அழுக்கடைஞ்சு ரொம்ப துருப்பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதோட சோடாப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கொதிக்குது. அதில் நல்லா நுர நுரையாக வரும். நல்லா பாருங்கள், கொதிக்குது. அது ரொம்ப பிளாக்காக ரொம்ப அழுக்கடைஞ்சு போய் இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா நுர நுரையாக வரும். நல்லா பொங்கி அதெல்லாம் அழுக்கெல்லாம் எடுத்துரும். இந்த அழுக்கெல்லாம் எடுத்த பிறகு நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு பாருங்கள், இந்த மாதிரி அழுக்கெல்லாம் தனியாக இருந்துடும். அதுக்கப்புறம் அதோட ஒரு சோப்பு ஆயிலு இல்லைன்னா சோப்பொடி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தண்ணியிலேயே அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதிலோட கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ங்க. நல்லா தேய்க்கும் போது நல்லா அந்த அழுக்கெல்லாம் உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், நான் நல்லா தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துருச்சு. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக புது கொலுசு மாதிரியே இருக்குது. நான் புது கொலுசு மாதிரியே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.